8, 12, 15 மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய நான்கு இலக்க எண் கண்டுபிடிக்கலாமா? ஸோ அப்போ இலக்க எண் கேட்டால் என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இதை மறந்துடக்கூடாது. அப்போ 8, 12, 15 எதால் அடிக்கலாம்? 4ஆல். 2, 3, 15. அடுத்து 3ஆல் 2, 1, 5. இப்போ பெருங்க, 4 3 12, இது ஒரு 10 எவ்வளோ வரும்? 120. அப்போ எல்சிஎம் மதிப்பு எவ்வளோ? 120. என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? மிகப்பெரிய நான்கு இலக்க எண். எனக்கு பொதுவாக மிகப்பெரிய நான்கு இலக்கம் என்னது? 4மே 9 தான். இது என்ன பண்ணும்? 120ஆல் அடிக்கணும். 120 அடிக்கலாமா? ஓர் 120 120, 999 எவ்வளோ இருக்கும்? 620, சாரி 820 960, 820 960. மீதி எவ்வளோ வரும்? 39, பின்னாடி ஒரு 9. அப்போ 399ல எத்தனை 120 இருக்கும்? 3 120 இருக்கும். 320 360. ரிமைனிங் எவ்வளோ? 39. அப்போ மீதி எனக்கு எவ்வளோ வருது? 39 வருது. அப்போ மீதி என்ன பண்ணும்? நான் கழிப்பேன். அப்போ 9999லேருந்து 39 கழிச்சோம்னா 0 6 9 9. அப்போ இது என்னது? மிகப்பெரிய நான்கு இலக்க எண். எனக்கு கேட்டது தானே. இப்போ மிகப்பெரிய நான்கு இலக்கம் என்ன வரும்? 9960. Answer option second.